ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலியின் மாமா சிறை அடைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு வாரமாக தலைமறைவாக இருந்த ஜோசுவா எடிசன் என்கின்ற அந்த நபரை நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை காவலர்கள் கைது செய்து FIR பதித்து சிறையில் அடைத்துள்ளார்கள். யார் இந்த ஜோசுவா எடிசன் என்று சொல்லி கேட்டால், ஜான் ஜெபராஜ் போக்சோ வழக்கிலே கைதான உடனடியாக ஜான் ஜெபராஜை நல்லவன் போல காண்பிப்பதற்காக, ஜான் ஜெபராஜ் ரொம்ப நல்லவனாக்கும், அவனுடைய மனைவிதான் சதி செய்து இவனை சிறையில் அடைத்தார் என்கிறது போல பொய் செய்திகளை பரப்புவதற்கு ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலி குடும்பம் தீவிரமாக செயல்பட்டது. அது கிறிஸ்தவத்திற்கும் சரி, இந்த வழக்கிற்கும் சரி சம்பந்தமே இல்லாத நபர்கள் கூட யூடியூபுகளில் போய் எல்லாம் தெரிந்ததை போல ஜான் ஜெபராஜ் ரொம்ப நல்லவனாக்கும், அவர்களுடைய மனைவி தான் ரொம்ப மோசம் என்பது போல பேசியிருந்தார்கள். அதிலே ஒருவர் தான் சத்தியபிரபு என்கின்ற நபர். அவர் பேசியது அத்தனையும் பொய்கள் என்றும் அவருக்கு அப்படி பேச சொல்லிக் கொடுத்தது இந்த ஜோசுவா எடிசன் என்கிறதையும் ஆதாரத்தோடு ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் வெளியிட்டிருக்கிறேன். இந்த பொய் செய்திகளை பரப்ப காரணமாக இருந்த இந்த ஜோசுவா எடிசன் என்கின்ற நபர், இந்த ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலியுடைய அம்மா இவரை தம்பி தம்பி என்று சொல்லி கொண்டாடுவார்கள். அப்போ இந்த ஜோசுவா எடிசன் ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலிக்கு என்ன உறவு வருகிறது? மாமா உறவு வருகிறது. ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலியின் மாமா ஜோசுவா எடிசன் என்கின்ற நபர் ஜான் ஜெபராஜுக்கும் ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலிக்கும் மாமா வேலை பார்க்கிறவராக இருந்திருக்கிறார். ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்பட்ட பின்பதாக இவர் கோயம்புத்தூர்ல உள்ள பல வழக்கறிஞர்களை மிரட்டி இருக்கிறார். கோயம்புத்தூர்ல உள்ள சில வக்கீல்கள் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்கிறதற்காக மிரட்டி இருக்கிறான். ஆகவே இவரால் மிரட்டப்பட்ட வழக்கறிஞர் போலீஸிலே புகார் கொடுத்திருந்தார். அப்படி போலீஸிலே புகார் கொடுத்ததினால் இந்த புகார் கொடுத்த வக்கீலின் நண்பருக்கு இரவு 1:15 மணிக்கு ஃபோன் பண்ணி இந்த ஜோசுவா எடிசன் என்கின்ற நபர் மிரட்டுகிறான், கெட்ட வார்த்தை பேசி மிரட்டி இருக்கிறான். இதற்கு காரணம் என்ன? போக்சோ குற்றவாளியாகிய ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக செயல்படாதது. ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக செயல்படாததினால் அவருடைய மனைவிக்கு ஆதரவாக இவர்கள் இருக்கிறார்கள் என்று நினைத்து அப்படி செய்திருக்கிறார். அப்படி கெட்ட வார்த்தை பேசி மிரட்டி இருக்கிறார் என்று சொல்லி புகார் கொடுக்கப்பட்டது. புகார் கொடுக்கப்பட்ட உடனடியாக போலீசார் இவரை அழைத்திருக்கிறார்கள். உடனடியாக தன்னுடைய ஃபேஸ்புக்கை டிஆக்டிவேட் செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டார் இந்த ஆசாமி. வெள்ளிக்கிழமையிலே தான் ஒரு வழியாக போலீசார் தேடி கண்டுபிடித்து பிடித்தார்கள். பிடித்து FIR போட்டு சிறையிலே தள்ளி இருக்கிறார்கள். இந்த FIRல கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்டின் விவரத்தை நான் உங்களுக்கு படிக்கிறேன்.
நான் கோவையில் வழக்கறிஞர் தொழில் செய்து வருகிறேன். கோவை ராமநாதபுரத்தில் வசிக்கும் ஜோசுவா எடிசன் என்பவர் என் நண்பருக்கு கடந்த 9/5/2025 தேதி நள்ளிரவு சுமார் 1:15 மணிக்கு அவருடைய மொபைலிலிருந்து என் நண்பருடைய மொபைல் எண்ணுக்கு அழைத்து, இப்போ 1:15 அந்த டேஸ் மகன்கிட்ட, அதாவது கெட்ட வார்த்தை சொல்லிடு, என் மேல கேஸ் கொடுத்துருக்கான் தெரியுமா, சொல்லிடு, நைட்டு 1:15 மணிக்கு நான் கூப்பிடுறேன், அவன் தொண்டை அறுத்துருவேன்னு சொல்லு. கெட்ட வார்த்தை, அவன் தொண்டையில கெட்ட வார்த்தை அறுத்து விட்டுடுவேன்னு சொல்லு என்று மிரட்டியுள்ளான். இந்த தகவலை அந்த நண்பர் என்னிடம் 10/9/2025 தேதி காலையில் நான் சென்னை இருந்தபோது போனிலே சொன்னார். நான் இன்று 12/5/25 மதியம் சென்னையிலிருந்து வந்தேன். போக்சோ வழக்கில் சிறையில் இருக்கும் ஜான் ஜெபராஜ் என்பவருக்கு எதிராக அவனது மனைவிக்கு சட்டப்படியான உதவிகள் செய்கிறேன் என்கிற சந்தேகத்தில் ஜான் ஜெபராஜின் உறவினர் ஜோசுவா எடிசன் இவ்வாறு மிரட்டியுள்ளான். மேற்கண்ட நபர்கள் பணபலமும் அடியாள் பலமும் உடையவர்கள். இவர்களால் என் உயிருக்கு ஆபத்து உள்ளது என்று அஞ்சுகிறேன். ஆகையால் போனில் கெட்ட வார்த்தை பேசி எனக்கு கொலை மிரட்டல் விடுத்த ஜோசுவா எடிசன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து எனக்கு பாதுகாப்பு தருமாறு வேண்டுகிறேன் என்ற மேற்படி வாதியின் எழுத்து மூலமான புகாரின் பேரில் C6 Thudiyalur காவல் நிலைய குற்ற எண். இந்த போக்சோ குற்றவாளியாகிய ஜான் ஜெபராஜுடைய அல்லறை சில்லறைகள் உண்மை பேசுகிறவர்களை மிரட்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். எல்லாரும் பொறுத்து போவார்கள். சட்டத்தை தெரிந்த வக்கீல்களை மிரட்டினால் அவர்கள் சும்மா இருப்பார்களா? ஆகவே ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலியின் மாமா சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அது யாருக்கு ஆதரவாக நீங்கள் பேசுகிறீர்கள்? ஒரு போக்சோ குற்றவாளி, சிறு பிள்ளைகளிடத்தில் அத்துமீறியவன், மனைவி உயிரோடு இருக்கும்போது மனைவியை தள்ளிவிட்டு விட்டு இன்னொரு பெண்ணை கள்ளக்காதல் செய்து அந்த பெண்ணை திருமணம் செய்ய போகிறேன் என்று சொல்லி பகிரங்கமாக அறிக்கை விட்டவன். அவனை தேவ ஊழியன் என்று சொல்லி கொண்டாடுகிறீர்கள். பால் தங்கையா பெரும் பணம் செலவு செய்து அவனுக்கு பெயில் வாங்கி கொடுத்திருக்கிறான். ஆட்களை பிடித்து வக்கீல்களை பிடித்து பெரும் பணம் செலவு செய்து அவனுக்கு பெயில் வாங்கி கொடுத்திருக்கிறார். இதிலே சிலர் முட்டாள்தனமாக பேசுகிறார்கள், ஜான் ஜெபராஜுக்கு பெயில் கிடைத்தது, ஆகவே அவன் குற்றவாளி இல்லை. ஆனால் அவன் குற்றவாளி இல்லை என்று விடுதலையாக்கப்படவில்லை, அவனுக்கு பெயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜான் ஜெபராஜ் மீது கொடுக்கப்பட்ட குற்றச்சாட்டு பாலியல் சீண்டல், 2 குழந்தைகளிடத்திலே அத்துமீறி இருக்கிறான், பாலியல் சீண்டல் செய்திருக்கிறான் என்கிறது.
அவனுக்கு பெயில் கிடைத்தது என்கிறதற்காக குற்றம் இல்லை, அதனால் தான் பெயில் கிடைத்தது என்று சொல்வீர்களா? இன்றைக்கு பணம் இருந்தால் சட்டத்தை கூட விலைக்கு வாங்கக்கூடிய சூழலில் இந்தியாவின் நீதிமன்றங்கள் காணப்படுகிறது. அலகாபாத்திலே ஒரு உயர் நீதிமன்றம் சில வாரங்களுக்கு முன்பாக கொடுத்த தீர்ப்பு நாட்டை அதிர்ச்சியடைய செய்தது தெரியுமா?
பெண்ணின் நெஞ்சில் கை வைப்பது, ஆடைகளை களைவது ஆகியவற்றை பாலியல் வன்கொடுமை முயற்சியாக கருத முடியாது என வழக்கு ஒன்றில் அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி கூறிய கருத்து சர்ச்சையாகியுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் கசகங் என்ற பகுதியைச் சேர்ந்த 11 வயது சிறுமியை பவன், ஆகாஷ் ஆகியோர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ராம் மனோகர் மிஸ்ரா பாதிக்கப்பட்ட சிறுமியின் மார்பகங்களை தொடுவது, உடையை அகற்றுவது ஆகியவை போக்சோ சட்டத்தின் கீழ் வராது என்று உத்தரவிட்டார்.
நீதிமன்றங்கள் இன்றைக்கு அப்படித்தான் காணப்படுகிறது பாருங்கள். ஆகவே ஒரு நீதிமன்றம் ஒருத்தனுக்கு பெயில் கொடுத்தது என்கிறதற்காக அவன் குற்றவாளி இல்லை, அவன் தப்பு செய்யவில்லை என்ற அர்த்தமா? அப்ப அந்த சின்ன குழந்தைகள் என்ன பொய் சொன்னார்களா? அந்த சின்ன பிள்ளைகளிடத்தில் தீர விசாரித்து குற்றத்தை வழக்கு பதிவு செய்த அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் பொய் சொன்னார்களா? என்னையா இது? ஜான் ஜெபராஜ் மட்டுமல்ல குற்றவாளி, ஜான் ஜெபராஜுடைய மச்சானும் சேர்த்துதானே குற்றவாளி. முட்டாள்தனமாக சிலர் பேசுகிறார்கள், ஜான் ஜெபராஜுடைய மனைவி குடும்பம் ஜான் ஜெபராஜை பழிவாங்குவதற்காக வழக்கு போட்டார்கள் என்று சொல்லி. அப்படியே ஜான் ஜெபராஜுடைய மனைவியுடைய குடும்பம் ஜான் ஜெபராஜுடைய மனைவியின் தம்பியையும் சேர்த்து மாட்டி விட்டார்களா? என்னையா இது? வழக்கு பதிவு ஜான் ஜெபராஜுக்கு மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜு ஒட்டுமொத்த குடும்பத்தின், ஜான் ஜெபராஜ், ஜான் ஜெபராஜுடைய மனைவி குடும்பம் எல்லார் மீதும் தான் வழக்கு இருக்கிறது. சிந்தித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் தங்கள் குற்றத்தை இப்பொழுதும் மறைக்கிறவர்களாக தங்கள் இமேஜை காப்பாற்ற வேண்டும் தான் முயற்சிக்கிறார்களே தவிர தாங்கள் செய்த தவறிலிருந்து மனம் திரும்ப வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கிறதில்லை. இப்பொழுது கூட ஜான் ஜெபராஜுக்கு பால் தங்கையா பெரும் பணம் செலவு செய்து பெயில் எடுத்திருக்கிறான். இப்பொழுது கோயம்புத்தூர்ல அந்த புலனாய்வுத்துறை அதிகாரி முன்பாக டெய்லி ஜான் ஜெபராஜ் போய் கையொப்பமிட வேண்டும். அதற்காக ஜான் ஜெபராஜ் ITC ஹோட்டல்ல தங்கி இருக்கிறார். பெரிய நட்சத்திர ஹோட்டல். அங்கே தங்குவதற்கு இருக்கிறதுலே குறைந்த கட்டணம் ஒரு நாளைக்கு 5500 ரூபாய். GST plus சாப்பாடு எல்லாம் சேர்த்தால் ஒரு நாளைக்கு எப்படியும் 10,000 ரூபாய் வரும். கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு மாசம் தங்கினால் எவ்வளவு ரூபாய் என்று ஆகும் என்று சொல்லி. யாருடைய பணம்? யாருடைய பணம்? பால் தங்கையை கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணமா? இல்லை, மக்களுடைய பணம். மக்கள் காணிக்கை என்று சொல்லி கொடுத்த பணம். எங்களுக்கு காணிக்கை கொடுங்கள், தசமபாகம் கொடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி வாங்கின பணம் எதற்கு செலவிடப்படுகிறது? பாலியல் குற்றவாளி நட்சத்திர ஓட்டலை தங்க வைப்பதற்கு.
செலவு செய்யப்படுகிறது. கொஞ்சமாக மனம் திரும்புங்கள். இன்றைக்கும் சொர்ணையற்றவர்களாக, அறிவு கெட்டவர்களாக, முட்டாள்களாக இந்த ஜான் ஜெபராஜுடைய விசிறிகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய ஊழியன் என்று சொல்லி இன்றைக்கும் எங்கடா படிச்சீங்க? இப்போ வேதாகமத்தை தூக்கி எறிந்து விடுங்கள். தூக்கி எறிந்து விட்டு சொல்லுங்கள், ஜான் ஜெபராஜ் எங்களுடைய ஊழியர், வேதாகமம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஜான் ஜெபராஜ் எங்களுடைய ஊழியர் என்று சொல்லுங்கள். கையில் எதற்கு வேதாகமத்தை தூக்கி கொண்டு திரிகிறார்கள்? வேதாகமம் என்ன சொல்லுகிறது? ஜான் ஜெபராஜ் போன்ற கேடு கெட்டவர்கள் ஊழியம் செய்யக்கூடாது என்று சொல்லி அவர்கள் மனம் திரும்ப வேண்டியிருக்கிறது. ஒரு ஊழியக்காரன் என்றால் சொந்த குடும்பத்தை நன்றாக நடத்துகிறவனாக இருக்க வேண்டும், ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்க வேண்டும், சண்டை பண்ணாதவனாக இருக்க வேண்டும், பண ஆசை இல்லாதவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஏகப்பட்ட குணாதிசயங்களை வேதாகமம் நமக்கு காண்பிக்கிறது. இதில் ஒரு குணாதிசயம் கூட இல்லாத ஜான் ஜெபராஜ், ஜஸ்டின் போன்றவர்களை இன்றைக்கு ஊழியக்காரன், பால் தங்கையா போன்றவர்களை ஊழியக்காரன் என்று சொல்லி அவர்களுக்கு கோடிக்கணக்கில் கொண்டு கொட்டி கொடுக்கிறீர்களே, அந்த பணம் எதற்கு செலவிடப்படுகிறது? ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதற்கு செலவிடப்படுகிறது. கொஞ்சமாக மனம் திரும்புங்கள். இன்றைக்கு இப்படிப்பட்ட அவர்களுடைய ரசிகர்கள் உங்கள் தலைவர்களை விமர்சனம் செய்கிறார்கள் என்கின்ற காரணத்திற்காக கெட்ட வார்த்தைகள்லாம் பேசுகிறீர்கள் அல்லவா? நான் சும்மா இருக்கலாம், எல்லாரும் அதை போல இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லையே. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், மனம் திரும்புங்கள். ஜான் ஜெபராஜுடைய ஆதரவாளர்கள் இப்படி காணப்படுவீர்கள் என்று சொன்னால் கொடுக்கப்பட்ட பெயில் கூட ஒருவேளை ரத்து செய்யப்பட வாய்ப்பு உண்டு. ஆகவே தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்கள், அடங்கி இருங்கள். நீங்கள் குற்றம் செய்தால், தீமை செய்தால் பயந்திரு தான் வேதம் சொல்லுகிற காரியம். நீ தீமை செய்திருக்கிறாய், அப்படியானால் நீ பயந்து இருக்க வேண்டும், அடங்கித்தான் இருக்க வேண்டும். தீமையும் செய்து விட்டு நான் யாரும் என்ன எதுவும் பேசக்கூடாது, நான் இவனாக்கு அவனாக்குன்னு நான் 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவேன் என்று சொல்லி கெத்துக்காக வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று சொன்னால் நீ செய்த தீமையை தீமை என்று நீ உணரவில்லை என்று அர்த்தம். நீ இன்னும் மனம் திரும்பவில்லை, இன்னும் நீ கேடுகட்ட பாவத்துக்குள்ளாக இருக்கிறாய். நீ மனம் திரும்பு, தாழ்மையை கற்றுக்கொள், தாழ்த்து, அப்பொழுது தேவன் உன்னை விடுவிப்பார். இந்த சிறையிலிருந்து விடுவிப்பார் என்றல்ல, உன்னுடைய பாவ கட்டுகளிலிருந்து விடுவிப்பார். இந்த பால் தங்கையா போன்றவர்களுடைய கூட்டணிகளை விட்டு விலகுங்கள். அவர்கள் உங்களை கெடுக்கிறார்கள். பணம் ஏராளமாக இருக்கிறது, பண கொழுப்பு அதிகரித்ததினால் அதை இப்படி கேடுகட்ட காரியத்திற்கு பயன்படுத்தி அந்த கேடுகட்ட செயலை செய்கிறவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பு கொடாமல் அவர்களை மேலும் கெடுத்து மேலும் மேலும் நரகத்துக்குரியவர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய சபைகளுக்கு போகிறவர்களை நீங்கள் நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள்.